இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாம் தறிக்கு பிரேக் சுவிட்ச் இருக்குல்ல, அந்த பிரேக் சுவிட்ச் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒவ்வொரு டைமு பிரேக் போட்டாலும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது, இல்லை அதே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுது. அதுக்கு காரணம் அந்த இதில் இருக்கிற காப்பர் வந்து ஸ்பார்க் ஆகி ஆகி அந்த இடம் வந்து தீஞ்சிருச்சு, கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். அது கருப்பாக இருந்துச்சுன்னா அது சரியாக காண்டாக்ட் ஆகாது. எங்கள் தறி வந்து சிங்கிள் பீஸ் மோட்டரில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது, 3 பீஸ் மோட்ரு கிடையாது. அந்த ரெண்டே ரெண்டு இது மட்டும் பாருங்கள் எப்படி கருப்பு கலரில் ஆகிருக்குதுன்னு. சிங்கிள் பீஸ் மோட்ரு இருந்துச்சுன்னா இந்த சுவிட்சுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, ரெண்டு ரெண்டு ஒயர் தான் இன்புட்டு கொடுத்து அவுட்புட் எடுப்போம். ஒன்று டம்மி ஒயர் தான், அதில் 3 ஒயர்லேயும்லாம் பவர் சப்ளை வராது. சிங்கிள் பேஸ் மோட்ருங்கிறதுனால நம்மளுக்கு இந்த ஒரு பக்கம் தீஞ்சிருந்தால் கூட இன்னொரு கம்பியில் மாற்றி கொடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு யூஸ் ஆகும் இந்த சுவிட்சு. நான் ஆட்டோமேட்டிக்காக லூஸ் பண்ணி மாற்றி கொடுக்குறேன் பாருங்கள். ஒயரை மேலே இருக்கிறத கீழேயும் கீழே இருக்கிறத மேலேயும் கொடுக்குறேன். எதனால் அப்படி கொடுக்குறேன்னா, இந்த ஒயர் வந்து அதை ஏற்கனவே பழைய இடத்துல இருந்தது இப்போ கழட்டி மேலே கொடுக்குறது வந்து நல்லா இருக்குது, ஸ்பார்க் ஆகி தீயாத மாதிரி இருக்குது அந்த இதை காப்பரு. அதனால தான் நான் வந்து மாற்றி கொடுக்குறேன். அப்பயும் அப்படியே விட்றாதீங்க. அது உப்பு காகிதம் இருக்குதுல்ல, அந்த உப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சி புதுசு மாதிரி பண்ணணும். அந்த ஸ்பார்க் ஆகி ஆகி அது வந்து காண்டாக்டே ஆகாது. அதுக்காக தான் இதை கழட்டி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இன்புட்டுமே மாற்றி கொடுக்கணும், அவுட்புட்டுமே மாற்றி கொடுக்கணும். சிங்கிள் பேஸ் மோட்ரு இருந்தால் மட்டும் சொல்கிறேன் நான். 3 பேஸ் மோட்டருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற மாதிரி உப்பு காயத்தை வச்சு தேய்ச்சி காப்பரை வந்து நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நான் சிங்கிள் பேஸ் மோட்டருங்கிறதுனால ஒரு ஒயர் மேலே கீழே கொடுத்து வச்சுருக்கிறேன். இன்புட்லேயும் கீழேருந்து மேலே, அவுட்புட்லேயும் கீழேருந்து மேலே. அதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. மூணு லைன்லேயும் பாருங்கள், சென்ட்ரல் லைன் மட்டும் பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குதுன்னு. அதை வந்து அந்த டம்மி ஒயராக கொடுத்ததுனால தான் அது அப்படி இருக்குது. இதுலேயே தெரிஞ்சிடும். இதில் பாருங்கள், நான் தேய்க்கிறேன் பாருங்கள் உப்பு காயத்தில். சென்ட்ரு பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குதுன்னு. அந்த தளவு இந்த தளவுலேயும் தான் லைன் கொடுத்துருந்தோம். ஏன்னா அது ரெண்டுலேயும் மட்டும்தான் பவர் சப்ளை போயிட்டு இருந்துச்சு. அதை இப்போ தேய்ச்சி க்ளீன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், காப்பர் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு.
எதுக்காக இதை பண்ணுறேன்னா, இப்போ இந்த கேஸ்டின் சுவிட்ச் இதுன்னு சொல்லுவோம் நாங்கள். பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுன்னா 450 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் வரும். இந்த கேஸ்டின் 800 ரூபாயிலேருந்து 850 இந்த ரேஞ்சு வரும். நாங்கள் வாங்கும் போது சொல்கிறேன் நான். நாங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணி 1 இயர் ஆக போகுது. இது பிளாஸ்டிக்கோட இந்த கேஸ்டின் சுவிட்ச் வந்து ரொம்ப நாளைக்கு கேபினெட்டு வளையாமல் உடையாமல் இருக்குது. அதுக்காக தான் இதை வாங்கினேன். இப்போ இது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா தூக்கி போட்டுடலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க கேஸ்டினை. நான் அப்படி பண்ண மாட்டேன். அடுத்தடுத்து பிளாஸ்டிக் சுவிட்சு வாங்கி உள்ளே இருக்கிறத இந்த மாதிரி இதை இப்போ தேய்க்கிறல்ல, அது அந்த போர்டு, அந்த ஒயரிங் போர்டெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே வச்சு ஃபிட் பண்ணி விட்ருவேன். ஏன்னா இப்போ வந்து பிளாஸ்டிக்கே வைக்கணும்னு இல்லை, அதில் இருக்கிற ஜாமானத்தை கழட்டி இதில் போட்டோமா மறுபடியும் புது சுவிட்சு மாதிரி இருக்கும். அது வந்து பிரேக் சுவிட்சு அடிக்கடி பிளாஸ்டிக் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். இது அப்படி பண்ணாது. அதுக்காக நான் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட் டைம் மட்டும் கேஸ்டினில் போட்டுக்கிறது ஹெவியாக. அதுக்கப்புறம் நம்ம போக போக கூட நம்ம ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா பிளாஸ்டிக் கம்மி விலையில் சுவிட்சு வாங்கிட்டு உள்ளே இருக்கிற போர்டு எல்லாமே காமன் தான். இப்போ தேய்க்கிறேன்ல, அது எல்லாமே பிளாஸ்டிக்லேயும் இதே தான் இருக்கும். அதை எடுத்து இதுக்கு போட்டுடலாம். அந்த பழைய சுவிட்சிங்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தா தேவையான பொருட்கள்லாம் எடுத்து சரி பார்க்கறதுக்கு தேவைப்படும். இப்படி தான் நாங்களாம் சரி பண்ணி சரி பண்ணி ஓட்டிகிட்ருக்குறோம். நம்ம திடுதிப்புன்னு தறி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கடைகள்லாம் லீவ் விட்டுட்டாங்கன்னா அன்றைக்கி நம்ம தறியே ஓட்ட முடியாது. நம்ம ஸ்பேருக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்து நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா கவனமாக பாருங்கள். அந்த 3 லைனும் இப்போ காப்பர் வந்து பளபளன்னு இருக்கா, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸ்பார்க் ஆகி ஆகி அந்த இடம் வந்து கான்டாக்ட் பூரா தீஞ்சி இருக்கும். இந்த மாதிரி தறி ஓட்டுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி உங்கள் தறியை ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமும் சுவிட்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு டைம் ஒரு கேஸ்டின் வாங்கிக்கிட்டு அடுத்தடுத்து ரிப்பேர் ஆகும்போது அந்த பழைய சுவிட்செல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க, பின்னாடி தேவைப்படும். இப்போ புதுசாக ஒரு கேஸ்டினை ஒரு டைம் போட்டு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அடுத்து பிளாஸ்டிக்கை வாங்கி அதில் இருக்கிற சுவிட்ச் போர்டுலேருந்து எல்லாமே வாங்கி இதில் போட்டு ஃபிட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படி பண்ணலான்னு சொல்கிறேன்னா, பிளாஸ்டிக் வந்து அடிக்கடி பிரேக் தள்ளும் போது ஸ்க்ரூ போடுற டைட் போல்ட் நட்டு போடுறோம்ல 2 இடத்துல, அது அந்த இடம் வந்து கட் ஆகிட்டே இருக்குது. நான் எத்தனையோ தடவை பார்த்துட்டேன். அடிக்கடி அது வந்து எனக்கு செலவு தான் வைக்கிது. 2 டைம் நான் ஃபஸ்ட் டைமே நான் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எதனால் கேஸ்டின் வாங்கினா அது திரும்ப திரும்ப உடஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி கேஸ்டினில் வாங்கினேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. ஒரு டைம் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, பின்னாடி நமக்கு சர்வீஸ் பண்ணிக்கலாம் நம்மளே. இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கிங்க.
இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ வோல்டேஜ் காட்டுற பாருங்க. முன்னெல்லாம் வந்து வோல்டேஜும் இல்லை, சுவிட்ச் ஆன் பண்ணால் தறியும் ஓடாமல் இருந்துச்சு. மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், கவனமாக பாருங்கள். அதில் எது எதில் கரண்ட் ஓடுதுன்னு. சிங்கிள் பேஸ் மோட்டருங்கிறதுனால 2 ஒயர் இருந்தால் போதும். வோல்டேஜ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி 220 வோல்ட்டு இந்த மாதிரி வேரியபிள் வோல்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். சிங்கிள் பேஸ் மோட்டருனா மட்டும் என்ன ஒரு பிரச்சனைனா, நாங்கள் வந்து 4 தறியும் போடுறோன்னு வச்சுக்கோங்க, 2 தறி போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு தறி கரண்டு வந்து காமனாக எப்பயும் போல் வரும். ரெண்டாவது தறி போடும்போது வோல்டேஜ் கம்மியாகவும் அதிகமாகவும். 3 பேஸில் அப்படி கிடையாது, எப்பயுமே ஈவனான வோல்டேஜ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சிங்கிள் பேஸ் மோட்ரு அடிக்கடி எங்களுது வந்து போயிட்டே இருக்கும், அடிக்கடி போயிட்டே இருக்கும். அது எதுக்காகனா சிங்கிள் பேஸ் மோட்டரில் அதிகமாக ஆம்ஸ் எடுக்கும், கரண்டு பில் அதிகமாக வரும். அதுதான் பிரச்சனை. இப்போ 3 பேஸ் மோட்டரில் அப்படி அவ்வளோவா கரண்டு இழுக்காது, சுவிட்சு போகாது அடிக்கடி. எதனாலனா கரண்டு கம்மியாக தான் இழுக்கும், ஸ்பார்க்கு கம்மியாக தான் ஆகும் 3 பேஸ் மோட்டரில். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லைக் போட்டிங்கன்னா தான் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து போய் சேரும். லைக் மட்டும் போட்டுருங்க, ஏன்னா அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும், அதுக்காக தான். உங்களுக்கு எதுவும் யூஸ்ஃபுல்லாக, உங்களுக்கு எதுவும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தறி ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு கூட யூஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறது. இப்போ பாருங்கள், தறி போட்டு காட்டுறேன், எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். முன்ன வந்து அந்த இன்னும் ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. பின்னாடி கேபினட்டை பாருங்கள். எதுக்காகனா டெஸ்டிங் போட்டு பார்க்குறேன் எப்படி தறி ஓடுதுன்னு. முன்னெல்லாம் பிரேக் போட்டால் தறி ஓடவே ஓடாது. என்ன தள்ளு தள்ளுனாலும் பிளாஸ்டிக்காக இருந்தால் அது உடஞ்சி கூட போயிடும். அந்த அளவுக்கு தள்ளு தள்ளுன்னு அந்த பிரேக்கு தள்ளி பார்ப்பேன், அப்போ கூட ஒர்க் ஆகாது. வேறு வழி இல்லாமல் தான் நான் கழட்டி ரெடி பண்ணேன் நான். இப்போ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நானும் இதை ரெடி பண்ணுறதுக்கு மெனக்கெட்டு தான் எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சி. டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது, நம்ம வேலையை பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது. வீடியோ எடுக்கணுன்னாலும் ஒண்டியாக பண்ணுறதா இருக்குது. நான் செவுத்துலேயே எங்கேயாவது ஃபோனை வச்சு தான் எடுக்கிறதா இருக்குது. இப்போ வோல்டேஜ் காட்டுறேன் பாருங்கள், கரண்ட்டு வோல்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். சிங்கிள் பேஸ் பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இந்த கரண்ட் மோட்ரு ஓடும் போது வோல்டேஜ் 212, 211 இப்படி தான் வந்து வந்து போயிட்டுருக்குறோம். தறி ரெண்டு தறி போட்டால் இன்னும் வோல்டேஜ் கம்மியாகும். மோட்ரு போடுறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா நம்ம அதிகமான கரண்ட் இழுக்கும் இந்த சிங்கிள்.